ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 29/1/2024 4/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாதம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் 29ஆம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. ஒரு 9 பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு 9 தோப்புகரணம் போட்டு ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, எல்லா விதமான விக்னம்னு சொல்லக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிச் செல்லும். அதற்கு பிறகு 30ஆம் தேதி 30/1/2024 அன்னைக்கு தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் 177வது தியாகராஜர் ஆராதனை, பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். தியாகராஜர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக எல்லா கலைஞர்களும் பங்கு கொள்ளக்கூடிய, பங்கேற்க வேண்டிய, அதில் அந்த இதில் பங்கேற்பதை பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லக்கூடியது. வருஷா வருஷம் நடக்கிறது திருவையாறில் தியாகராஜ உற்சவம், அது ஒரு பெரிய விசேஷம்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி வந்து அஷ்டகா, 3ஆம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 96 நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து 12 நாட்கள் அமாவாசை, 12 அதாவது 12 நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி 96 நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த 3 நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த 3 நாட்களும் பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. 96 நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் 31/1/2024 அன்னைக்கு, 31/1/2024 அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோடு இருந்தவர். அவர் வந்து ஸ்ரீபாஷ்யத்துக்கு இதுவெல்லாம் எழுதினார், ராமானுஜரோடு சேர்ந்து எழுதினார், உரை எழுதினவர். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் அப்படின்றவர் நிறைய இதுகள் சேவைகள், அதுவும் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கார். வைணவர்களுடைய இதில் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியவர். இன்னிலேருந்து, அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இது. ஏன்னா கார்த்திகையிலிருந்து தை ஹஸ்தம் வரலும் வந்து ஆற்றுல மட்டும், அதாவது கோவில்களில் சேவிக்கிறது இல்லை பிரபந்தங்கள்லாம். இன்னிலிருந்து, அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து வந்து சேவிக்க ஆரம்பிப்பாள். சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது, ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் மதி மயங்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 29/1/2024 4/2/2024 வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ரால் ஆகின்றிருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், அதை தவிர பிறந்த இடம் கொடுத்தீங்களேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி வருதா, அதாவது ராசி சந்தியா, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கேற்றாற் போல் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கோல்சாரத்தையும் வைத்து எந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம்.
சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ஏன்னா மகர மாதம் 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு துறை ஊழியர்கள், அதை தவிர அரசு வட்டாரங்களில் இருக்கிறவங்க, அரசியல் செல்வந்தர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து அரசியல் செல்வாக்கு மிக்கவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல ஒரு கனிவு இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். இருந்தாலும் சிறு சிறு சர்ச்சைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. பொறுமையாக பேசுறது நல்லது. அடுத்தவர்களுக்கு புரியும் வரையில் புரியக்கூடிய அளவுக்கு பேசுவது மிகவும் நல்லது. ஒரு தடவைக்கு 2 தடவை பேசுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆண்களுக்கு சிம்மராசிக்காரர் ஆண்களுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தின் அதிபதி 3க்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக இவ்வளோ நாள் வந்து இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இப்பொழுது ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் பெட்டராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா குரு பகவானும் 3ஆம் இடத்தை பார்க்குறார், 5ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். பரிவர்த்தனை யோகமும் அமையிறது. 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும் இருக்கிறது பெரிய ஏற்றம். திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த வாரத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு நண்பர்களை நம்புவது மிகவும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிராளிகள் யாராக இருந்தாலும் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்க வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதும் 5ஆம் இடத்தம் பார்க்கறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல்நிலைகள் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அது காலப்போக்கில் சரி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பகவான் இருக்கிறதுனால இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 29/1/2024 4/2/2024 வரலும் உண்டான நாட்கள் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார். 29ஆம் தேதி ராத்திரி 12:30 மணி, அதாவது 30ஆம் தேதி அதிகாலை 00:30 ஹவர்ஸ்ன்னு சொல்லுவா இல்லையா, அந்த காலகட்டம் வரலும் அங்கே இருக்க. உங்களுடைய ராசியிலேயே இருந்து குருச்சந்திர யோகம் அமையிறது. செலவுகள் உங்களுக்கு பிடிச்ச செலவுகளை பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் டாம்பீக செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணவரவிற்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 30ஆம் தேதி எர்லி மார்னிங்லேருந்து 1ஆம் தேதி மதியம் ஒரு 11:30 மணி வரணும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. சிறு சிறு செலவுகள், தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. தேவையற்ற பேச்சுக்கள் உங்களை வீண் வம்பில் ஆழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் வந்து ஒரு தடவைக்கு 2 தரம் படிக்கிறது நல்லது. ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன், மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 1ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 3ஆம் தேதி இரவு ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு சந்திர யோகம் அமையிறது. வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு PR கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் செல்லும் பொழுது அவர் வந்து நீச்சப்பட்டு போகிறார். 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால வீட்டுக்குன்னு வந்து சில சில செலவுகள் செய்வீங்க. அதாவது வீட்டுக்குன்னா வந்து அலங்கார பொருட்கள் வாங்குறது, அது தவிர வீடு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொஞ்சம் அதிக செலவு படுறது, தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தாயின் உடல்நிலைக்கு சற்று செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதாவது சிம்ம ராசிக்கு பார்த்தாலேனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நண்பர் சுற்று வட்டாரங்கள் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது மிகவும் நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் மயிலாப்பூர் போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் வரப்போகுது.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம். Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.